Sun டிவில விறுவிறுப்பா ஒளிபரப்பாகி வந்த எதிர்நீச்சல் தொடர் திடீர்னு முடிவுக்கு கொண்டு வந்தோட பின்னணி என்ன என்பது குறித்த தகவல் தாங்க இப்ப சோஷியல் மீடியால வெளியாயிருக்கு. டிஆர்பி ரேட்டிங்ல தொடர்ந்து டாப் 5 எடுத்த இந்த சீரியல் பிடித்து வந்தாலும் ஒரு சில மாற்றங்களை சீரியல்ல கொண்டு வர வேண்டும்னு சொல்லிட்டு சேனல் நிர்வாகம் சார்பா இயக்குனர் திருச்செல்வனுக்கு இமெயில் ஒன்று அனுப்பப்பட்டதா சொல்லப்படுது. ஆனா அதுல குறிப்பிட்டிருந்த மாற்றங்களை செய்ய முடியாது என கூறி அதிரடியாக இந்த சீரியலை முடிவு கொண்டு வர இயக்குனர் முடிவெடுத்து விட்டார்னு சொல்லப்படுது. எப்போதும் போலவே சீரியல் ஷூட்டிங் வந்த பிரபலங்களுக்கு கிளைமேக்ஸ் காட்சியை இயக்குனர் படமாக்க போகிறார் என்பதே கடைசி நேரத்துல தான் தெரிய வந்ததா சொல்லப்படுது. இந்த தொடரோ சீரியல் துறையில ஒரு புரட்சி ஏற்பட்டுச்சுன்னு சொல்லாங்க. ஏன்னா இதுக்கு ஏராளமான ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. குறிப்பா சோசியல் மீடியால இதுக்கு எக்கச்சக்க ரசிகர்கள் இருந்தாங்க. ஆனா இது எல்லாமே நடிகர் மாரிமுத்தோட இறப்புக்கு பிறகு தலைகீழா மாறிச்சு. அந்த பவர்ஃபுல் கதாபாத்திரத்திற்கு அதிக சம்பளத்துல சினிமா நடிகர் வேலராமமூர்த்தியை கொண்டு வந்து நடிக்க வச்சாலும் அது அந்த அளவுக்கு எடுபடல. டிஆர்பில எப்போதுமே நம்பர் 1ல இருந்த எதிர்நீச்சலோ படிப்படியா குறைய ஆரம்பிச்சுன்னு தான் சொல்லணும். நீங்க எதிர்நீச்சல் சீரியலை எந்த அளவுக்கு மிஸ் பண்றீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க.